புதிய வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை மாநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை துறை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்போது அமலில் உள்ள வக்பு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டு வக்பு திருத்த மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வக்பு சொத்துக்கள் மீதான இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கும் வகையிலும் ஆக்கிரமிப்புக்கு துணை போகும் வகையிலும் உள்ளதாகவும் இதனால் இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், அடக்க ஸ்தலங்கள் மீதான உரிமைகளும் பறிபோக வாய்ப்புள்ளதாக சிறுபான்மை இஸ்லாமிய சமூக மக்கள் அச்சம் தெரிவித்திருந்தனர்.
வாழ்க வாழ்கவே. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை மக்களை
நடந்து வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ இந்த மசோதாவை பிஜேபி கொண்டு வந்ததால் மட்டும் நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்த மசோதா என்பது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இதே போன்று மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அன்றைய வக்ஃபு மசோதாவை நிறைவேற்றினார்கள். அதன் பிறகு இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலத்திலே தான் பல நல்ல காரியங்கள் சிறுபான்மை மக்களை சென்றெடுத்து கொண்ட பொழுது இன்னும் வக்ஃபு மசோதாவிலே சில ஓட்டைகள் இருக்கின்றது. பட்டு பாராளுமன்றத்திலே சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்பவும் யாரும் எதிர்க்கவில்லை. இப்போது நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்றால், பாஜகவினுடைய சதித்திட்டம் என்ன, இஸ்லாமியர்கள் மீதான
மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வக்பு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜனநாயக படுகொலை மேற்கொண்டு எதிர்க்கட்சி எம்பிகளுடைய எதிர்ப்பையும் மீறி இந்தியா முழுவதும் சேகரிக்கப்பட்ட இஸ்லாமியர்களின் கருத்துக்களையும் மீறி இன்றைய தினம் அந்த மசோதாவிற்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அந்த மசோதாவை கண்டித்து இன்றைய தினம் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக